ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுற வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்கும் நன்றி காய்ஸ். வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து மாட்டுக்கறி கீமா, அப்புறம் அந்த சிவப்பு கலரில் இருக்க தட்டைப்பயிறு மிக்ஸ் பண்ணி போட்டு, வெங்காயம் வெள்ளைப்பூண்டுலாம் கிரேட் பண்ணி போட்டு, ஜீரா பவுட்ரு, சால்ட்டு, பெப்பரு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி மசாலா மாட்டுக்கறி பொரியல் மாதிரி பண்ணுறேன். கீமாவை பண்ணிவிட்டு சமோசாக்குள்ளே வச்சு சுற்றுவேன். சமோசா ரெடி பண்ணுறேன், மாட்டுக்கறி சமோசா. பாருங்கள், சமோசா இந்த இதுதான் இப்போ வந்து சமோசா ரெடி பண்ணுறேன், சுற்றுறேன். இது வந்து இதுக்குள்ளே இந்த கீமா வச்சு ரெடி பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சு சுற்றி மடித்து சமோசா செய்கிறேன். மாட்டுக்கறி கீமா, தட்டைப்பயிறு, அந்த ரெட் கலரில் இருக்கும் ராஜ்மான்னு சொல்லுவோம். ஸோ அந்த தட்டைப்பயிறு நீளமாக இருக்கிறது, அதுவும் மாட்டுக்கறியும் ஃப்ரை பண்ணி ஒன்றா ஃப்ரை பண்ணிவிட்டு, அதுக்கு முன்னாடி வெங்காயம் வெள்ளைப்பூடு கிரேட் பண்ணி நைஸாக கட் பண்ணி சால்ட்டு பெப்பர் ஜீரா பவுடர்லாம் அதில் மிக்ஸ் பண்ணி மசாலாவில் அதுக்கப்புறம் இதை வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணுறேன். இது வந்து சமோசா ரெடி பண்ணுறேன். சமோசாக்குள்ளே வச்சு சுற்றி மாட்டுக்கறி மீட் சமோசா. இது வந்து வீடியோ பாருங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் சமோசா ரெடி ஆயிடுச்சு. ஓகே கைஸ், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி கைஸ். ஓகே, பாய். பாருங்கள்.
লাইক কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।